வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளில் 89வது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அடுத்த 5 குறள்களை பார்க்க போகிறோம். சரி வாங்க, இந்த அதிகாரத்தோட 6வது குறளை பார்க்கலாம். ஒன்றாமை ஒன்றியர் கண்படின் என் யான்றும் பொன்றாமை ஒன்றல் அரிது. இன்னொரு தடவை, ஒன்றாமை ஒன்றியார் கண்படின் என் யான்றும் பொன்றாமை ஒன்றல் அரிது. இதோட பொருள் என்னன்னா, மன்னனுக்கு உட்பட்டவங்களோட இடத்துலையே அவங்களுக்குள்ளேயே பகைமை அப்படின்ற ஒன்று தோன்றிடுச்சு அப்படின்னா அந்த உட்பகையால் அவங்கெல்லாம் அழியாமல் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 7வது குறள், செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. இன்னொரு தடவை, செப்பின் உணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. இதோட பொருள் என்னன்னா, எப்படி ஒரு செப்பு பாத்திரத்தில் அதோட மூடி மற்ற வேற்றுமை எதுவுமே தெரியாமல் கச்சிதமாக பொருந்தி இருக்குமோ அதே மாதிரி உட்பகை அப்படின்ற ஒரு விஷயம் அதுக்குள்ளேயே வளர்ந்தவங்க அந்த குடியில் இருக்கிறவங்க வெளியில் இருக்கிற யார்கிட்டையும் பொருந்தி இருக்க மாட்டாங்கன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 8வது குறள், அறம் பொருத பொன் போல தேயும் உரம் பொருது உட்பகை உற்ற குடி. இன்னொரு தடவை, அறம் பொருத பொன் போல தேயும் உரம் பொருது உட்பகை உற்ற குடி. இதோட பொருள் என்னன்னா, உட்பகை அப்படின்ற ஒன்று எந்த ஒரு குடியில இருக்குமோ அந்த குடி எப்படி அழிஞ்சு போகும்னா, இரும்பு எப்படி அறன்ற ஆயுதத்தால் தேக்கப்பட்டு ரொம்ப வலிமை குறைக்கப்பட்டு ரொம்ப சின்னதாகி அழிஞ்சு போகுமோ அந்த மாதிரி அந்த குடி அழியும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட 9வது குறள், எட்பகவு அன்ன சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. இன்னொரு தடவை, எட்பகவு அன்ன சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. இதோட பொருள் என்னன்னா, மன்னனோட உட்பகை எள்ளுல ரொம்ப சின்னதா ஒரு பிளவு, அதாவது ரொம்ப சின்னதா ஒரு கீறல் விழுந்தா அது எவ்வளோ சின்னதா இருக்குமோ அந்த மாதிரி சின்ன விஷயம்தான். ஆனா அவனோட பெருமை எல்லாமே இந்த ஒரு சின்ன விஷயத்தினால பிற்காலத்துல கெட்டு போயிடும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள், உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்து அற்று. இன்னொரு தடவை, உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்து அற்று. இதோட பொருள் என்னன்னா, மனசு ரெண்டும் பொருந்தாம ஒருத்தங்க வாழறது எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அப்படின்னா, ஒரே குடிசையில ஒருத்தன் பாம்போட குடியிருக்கிற மாதிரியாம். அவன் பாம்போட தினமும் வாழற மாதிரி அந்த வாழ்க்கை ரொம்ப சிரமமானதா இருக்கும்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரம் இதோட முடியுது. அடுத்த அதிகாரத்தை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.